நம்மளோட யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஒரு 3 பதிவுகள் பார்த்தீங்கன்னா முருகனுடைய வேல் மாறல் எப்படி படிக்கணும், வேல் மாறல்னா என்ன, வேல் வழிபாடுனா என்ன, வேல் வழிபாடு எப்படி செய்யணும், இது போன்ற பதிவுகளை தான் நான் கொடுத்துருப்பேன். இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த வேல்மாறலை பாராயணம் செய்ய வேண்டும் என்பதற்காக. நீங்கள் ஒரு தடவையாவது இந்த வேல்மாறலை மனதார படிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட கஷ்டமும் நீங்கும். உங்களால் முடிஞ்சால் எல்லா செவ்வாய்க்கிழமையும் இந்த வேல் வழிபாடு செஞ்சுட்டு வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க. முடியாதவர்கள் தொடர்ந்து 6 வாரமாவது இந்த பூஜையை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்களுக்கான நிச்சய பலன் கிடைக்கும். இந்த வேல் வழிபாடு மிகவும் எளிமையானது. உங்களுக்கு எப்படி தெரியுமோ இந்த அபிஷேகத்தை நீங்கள் முருகருக்கு பண்ணலாம். ஒரு தாம்பூலத்தட்டில் முருகனோட வேல் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான அபிஷேகங்கள் செய்ய தோணுதோ அதை வச்சு நீங்கள் செய்யலாம். இல்லை எனக்கு ரொம்பவுமே மிகவும் எளிமையாக செய்யணும் அப்படின்னா வெறும் பால் மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணிவிட்டு அந்த வேலை ஒரு தடவை பன்னீர் ஊற்றி கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு பூ போட்டு வேல் மாறலை பாராயணம் செய்யுங்க. இது மிகவும் எளிமையானது. பொதுவாகவே இந்த வேல் வழிபாடு பண்ணுறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய இன்னல்கள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும். குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த பூஜையை கண்டிப்பாக வீட்டில் செய்யணும். அதுக்காக இப்போது எந்த முயற்சியுமே எடுக்காமல் இந்த வேல்மாறலை மட்டும் நான் பாராயணம் செஞ்சுருக்கேன், என்னோட கடன் பிரச்சனை தீந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக தீராது. நீங்கள் அந்த கடனை தீர்ப்பதற்கான முயற்சியை கண்டிப்பாக எடுக்கணும். முயற்சியுடன் கூடிய இறை வழிபாடு இருந்தால் கண்டிப்பாக முருகர் அந்த கடனை தீர்ப்பதற்கான ஒரு மார்க்கத்தை உங்களுக்கு அருளுவார். ஒரு படையை வழிநடத்தி போகிறது யாரு? அந்த படை தளபதி என்கிற படை சேனாதிபதி. அப்படி சேனாதிபதியாக நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் வழிநடத்துபவர் நம்ம முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான முருகன், கார்த்திகை மைந்தன், கந்தன், சேயோன், செந்தில்நாதன் பல பேர்களில் சொல்லி அழைக்கிறோம். இந்த முருகருக்கு மொத்தம் 3 சக்திகள். ஒன்று இச்சா சக்தி, ஒன்று ஞான சக்தி, ஒன்று கிரியா சக்தி. தெய்வானை தாயார் இச்சா சக்தியாகவும், வள்ளி தாயார் கிரியா சக்தியாகவும், முருகன் ஞான சக்தியாகவும் இருக்கிறார். அந்த ஞான சக்தி என்னன்னு கேட்டால் முருகர் கையில் இருக்கக்கூடிய கூரிய வேல். அந்த வேலுக்குத்தான் நாம் வேல் வழிபாடு செய்கிறோம், வேல் மாறலை பாராயணம் செய்கிறோம். இப்படி பாராயணம் செய்வதால் நமக்கு ஞானங்களை வழங்கக்கூடியவர் முருகர். நம்முடைய எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கையும் அடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட எண்ணங்கள் மேலானதாக இருக்கிறதுக்கு முருகர் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாடு செய்கிறதுனால நம்முடைய ஞானம் விசாலமாகி நம்மளுடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கும்.
முருகர்கிட்ட இருக்கிற மிக உயரிய குணம் என்னன்னு கேட்டால், அவர் எதிரியிடம் இருக்கக்கூடிய கெட்ட குணங்களையும் மறந்து நல்ல குணங்களை மட்டுமே பார்க்கக்கூடியவர். உங்ககிட்ட எந்த மாதிரி கெட்ட குணங்கள் இருந்தாலும் முருகா என்னை காப்பாத்துன்னு மனமுருகி கூப்பிட்டால் உடனே வரக்கூடியவர் முருகர். நம்மிடம் உள்ள கெட்ட குணங்களை தவிர்த்து நல்ல குணங்களை மட்டுமே பார்ப்பவர். உதாரணமாக இந்த சூர சம்ஹாரம் செஞ்சது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அசுரனை சூரசம்ஹாரம் செஞ்சது. அப்படி சூரசம்ஹாரம் செஞ்சதுக்கப்புறம் அசுரனை முருகர் அப்படியே சும்மா விட்டுடல. அந்த அசுரன்கிட்ட இருக்கிற நல்ல குணங்களை பார்த்து அந்த அசுரனை தன் சேவலாக மாற்றி தன் அருகில் வைத்து கொண்டார் முருகர். இந்த வேல் வழிபாடுடன் கூடிய வேல்மாறல் பாராயணம் உங்கள் உடம்பில் உள்ள நோய்களை குணப்படுத்தும். அதுக்காக வேல்மாறலை மட்டும் பாராயணம் செஞ்சுட்டு மருத்துவர்கிட்ட போகாமல் இருந்தால் உடல்நிலை சரியாகாது. மருத்துவர் ஆலோசனைப்படி மருந்துகளை எடுத்துக்கொண்டு நம்பிக்கையுடன் இந்த வேல்மாறலை பாராயணம் செஞ்சு பாருங்க. எப்பேற்பட்ட வியாதியும் நோய்களும் உங்களை விட்டு நீங்கும். இந்த வேலின் அருமை பெருமைகளை புகழ்ந்து வேல் வகுப்பை பாடியுள்ளார் அருணகிரிநாதர். இந்த வேல் வகுப்பு பாடலின் 16 அடிகளை முன்னும் பின்னும் இடையிலுமாக மாற்றி 64 அடிகள் வருமாறு வேல்மாறல் பாராயணத்தை தொகுத்து அருளியிருக்கிறார் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். இவ்வளவு சிறப்புகளை உடைய வேல்மாறலை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் பாராயணம் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நினச்சபடியாக நடக்கும். என்னால் எல்லா செவ்வாய்க்கிழமையும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்க தொடர்ந்து 48 நாட்கள் இந்த வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க. அதுவும் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை இந்த வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கிறதுக்கான ஒரு மார்க்கத்தை முருகர் அருளக்கூடியவர். நான் இன்னைக்கு மிகவும் எளிமையாக மஞ்சள், குங்குமம், சந்தனம் இந்த 3 பொருட்களை வச்சு வேலுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு வேல்மாறலை பாராயணம் செஞ்சேன். இப்படி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு அபிஷேகம் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் வேல்மாறல் தொடர்ந்து பாராயணம் செய்கிறவங்களா இருக்கீங்கன்னா உங்களோட அனுபவங்களை கமெண்ட் செக்ஷனில் என்னோட பகிர்ந்துக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை பார்க்குற அடுத்தவங்களுக்கு வேல்மாறலை பாராயணம் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றும். இது அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையும். அதனால் உங்களோட அனுபவத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.